இயேசுவின் மேலங்கியை தொட்டபோது அந்த பெண் ஏன் குணமடைந்தாள்? பன்னிரண்டு வருட இரத்தப்போக்கு, பலவீனம், பன்னிரண்டு வருடங்கள் வீட்டிலிருந்து வெளியில் தள்ளப்பட்டாள். மருத்துவர்கள் அவளுடைய பணத்தை எடுத்துக்கொண்டனர். ஆனால் அவள் குணம் பெறவில்லை. இந்த தீராத நோயினால் அவள் உடல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சடங்காச்சார ரீதியாகவும் அசுத்தமானவராக கருதப்பட்டாள், தனிமைப்படுத்தப்பட்டாள். ஆனால் அன்று இயேசு கடந்து செல்வதை அவள் கேள்விப்பட்டாள். அவள் கூட்டத்துடன் சண்டையிட்டு முன்னேறவில்லை. அவள் அவரை நெருங்க தனது கையை நீட்டினாள். இயேசுவின் மேலங்கியின் விளிம்பை தேடினாள். மார்க் ஐந்து இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நாலு வரை அவள் தனக்குள் பேசிக் கொண்டாள், நான் அவருடைய மேலங்கியை தொட்டால் போதும், நான் குணமடைவேன். ஆம், அவள் அவரை தொட்டவுடன் இரத்தப்போக்கு நின்றுவிட்டது. இயேசு உறைந்து போனார். அவர் திரும்பி, என்னை தொட்டது யார் என்று கேட்டார். அவருக்கு தெரியும். ஆனால் இயேசு அவளை மறைத்து விடவில்லை. ஏனென்றால் அவள் தொட்டதால் மட்டும் அவள் குணப்படுத்தப்படவில்லை. மாறாக அவளின் நம்பிக்கை அவளை குணமாக்கியது. கடைசியாக அவள் நடுங்கி முன்னேறி வந்தபோது இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது என்றார். இயேசுவின் ஒரு தொடுதல் உங்களின் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றும் என்று நீங்கள் நம்பினால் ஆமேன் என்று சொல்லுங்கள்.